நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என் அடியான் உயிரை வவ்வேல் என்று அடல் கூற்றுதைத்த பொன்னடியே பரவி நாளும் பூவோடு நீர் சுமக்கும் நின் அடியார் இடர்களையாய் நெடுங்களமே. அப்படி சொன்ன திருவாயில்ல ஞானசம்பந்தர். அதனால என்னுடைய அடியான் அப்படின்னா சுவாமி வந்து அடியவர்க்காக சார். காலனை காலால் கடிந்தான் அடியவர்க்காயினர் ஞான அப்பர் சாமி. சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு சிறந்து செந்தேன் முந்தி பொழிவன முக்தி கொடுப்பன. சுவாமியை சிந்திக்கிறதுங்கிறதுக்கு வந்து அரிதானது, ஏன்னா அது ரொம்ப உயர்ந்த பொருள். அதனால வந்து சிந்திப்பரியன. ஆனா அந்த வாய்ப்பு கிடைத்தபவர்களுக்கு, சிந்திப்பவர்க்கு, அதுக்கும் அவன் திருவருள் வேணும். ஞானசம்பந்தர் திருக்கானப்பேர் தேவாரத்தில் ஒரு வார்த்தை சொல்வாரு, தலையால் வணங்குவார் தவமுடையார்களே. தலையால வணங்குறதுக்கும் எப்படி இருந்தாரு, அது தவம் செஞ்சவங்களுக்கு தான் கிடைக்கும்னாரு. அது மாதிரி மனசுல சிந்திக்கணும்னா அதுக்கும் ஒரு தவம் செஞ்சிருக்கணுமே. அது சொல்றாரு, சிந்திப்பரியன சிந்திப்பவர்க்கு அப்படின்னா அந்த வாய்ப்பு கிடைக்க பெற்றவர்களுக்கு சிறந்து செந்தேன் முந்தி பொழிவன முக்தி கொடுப்பன. அதனால சுவாமியை மனசால வழிபாடு செய்யறவங்களுக்கு சுவாமி என்ன கொடுக்காரு? முக்தி பரிசே கொடுக்குறார்.